அங்கிருந்து கிளம்ப முடியாதுன்னு சொல்லிட்டா. மறுபடியும் அந்த வயோதிக பிக்ஷு ஓடி வந்து ஆயனருக்கும் சிவகாமிக்கும் மனக்கலக்கம் அதிகமாச்சு. நாகநந்தி அடிகள் எப்பேற்பட்ட பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. இப்படி நம்ம கூண்டோடு கைலாசம் போகணும்னு விதி இருக்கிறப்ப அதிசயமான பயங்கர சம்பவங்கள் நிகழ்ந்த அன்னைக்கு ராத்திரியில அசோகபுரத்து பாழடைந்த புத்த விகாரத்துல என்ன நடந்ததுன்னு இப்ப பார்க்கலாம். அந்த விகாரத்துல தன்னந்தனியா வசிச்சு வந்த வயோதிக பிக்ஷு இருண்ட சைத்தியத்துல நாகநந்தியோடு பேசிட்டு திரும்பி வந்த உடனேயே ஆயனர்கிட்ட அங்கிருந்து உடனே புறப்பட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னு சொன்னாரு. சிவகாமியை அழைச்சு ஆயனர் கேட்டப்ப சிவகாமி ஒரே பிடிவாதமா அங்கிருந்து கிளம்ப முடியாதுன்னு சொல்லிட்டா. அங்க சண்டை நடக்கலான்னு பிக்ஷு சொன்னது அங்க இருக்கிறதுக்கு அவளோட ஆவலை இன்னும் அதிகமாக்குச்சு. அப்படி நடக்கிற சண்டையை கண்ணால பார்க்கணுங்கிற விசித்திரமான ஆசை அவளுடைய உள்ளத்துல உதிச்சுது. அந்த ஆசையோட மூல காரணம் மாமல்லர் போர்க்களத்துல நிகழ்த்துற வீர செயல்களை பார்க்கணுங்கிறது தான். அவளுடைய கற்பனை கண்ணுக்கு முன்னாடி போர்க்கள காட்சிகள் தென்பட்டுச்சு. நாலா புறமும் சூழ்ந்து வர எதிரிகளுக்கு மத்தியில மாமல்லர் தன்னந்தனியா நின்று வாளை சுழற்றி எதிரிகளுடைய தலைகளை வெட்டி வீழ்த்துவது மாதிரி அவ கற்பனை செஞ்சுக்குவா. மறுகணமே அந்த கற்பனை காட்சியுடைய கோரத்தை காண சகிக்காம மனசை விட்டு அந்த காட்சியை அகற்றிவிட முயல்வா. ராத்திரி ஒரு ஜாமம் ஆனதுக்கு அப்புறமா மறுபடியும் அந்த வயோதிக பிக்ஷு ஓடி வந்து, அபாயம் அபாயம், உடனே கிளம்புங்க, இல்லைன்னா தப்பி பிழைக்க முடியாது அப்படின்னு உரத்த குரல்ல பரபரப்பா சொன்னாரு. அடிகளே, இன்னும் என்ன புது அபாயம் நமக்கு வரப்போகுது அப்படின்னு ஆயனர் அவநம்பிக்கையா கேட்டாரு. இங்க யுத்தம் நடக்கலான்னு நான் முன்ன சொன்னது உண்மையா சொன்னா ஒருவேளை நீங்க நம்ப மாட்டீங்கன்னு தான். திருப்பாற்கடல் ஏரி உடைத்து கொள்ளும் போல இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் போயிடலான்னு யோசனை சொன்னேன். இப்போ உண்மையாவே ஏரி உடஞ்சிருச்சு, உடனே கிளம்புங்கன்னு சொன்னாரு. சுவாமி, ஏரி உடைச்சுக்கிட்டா என்ன, அதுக்காக நாம ஏன் ஓடணும் அப்படின்னு சிவகாமி சாதாரணமா கேட்டா. திருப்பாற்கடல் ஏரிய நீ பார்த்திருந்தா இப்படியெல்லாம் சொல்ல மாட்ட. நாளைக்கு பொழுது விடியறதுக்குள்ள இங்க எல்லாம் ஒரே வெள்ளமா இருக்குன்னு பிக்ஷு சொன்னாரு. சிவகாமி ஆயனர் பக்கமா திரும்பி, அப்பா, நான் வெள்ளத்தையே இது வரைக்கும் பார்த்ததில்ல, நம்ம இங்கேயே இருந்து வேடிக்கை பார்க்கலாம், பிக்ஷு வேணா போகட்டும் அப்படின்னு சொன்னான். பெண்ணே, அறியாமையால பிதற்றுற, வெள்ளம் வந்தா வேடிக்கையா இருக்காது, பனை மர உயரம் பிரம்மாண்டமா வரும், இந்த விகாரம் சைத்தியம் எல்லாம் மூழ்கி போயிடும், அப்புறம் என்னத்தை வேடிக்கை பார்க்கறது அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. சுவாமி, அவ்வளவு நிச்சயமா சொல்றீங்களே, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஆயனர் கேட்டாரு.
10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படித்தான் ஒரு தடவை திருப்பாற்கடல் ஏரி உடைப்பெடுத்துருச்சு. அப்ப நானே பார்த்துருக்க. இந்த பள்ளத்தாக்குல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் செத்து போனாங்க. மீதி இருந்தவங்க இங்க குடியிருக்கிறது அபாயம்னு வேற மேட்டுப்பாங்கான இடங்களுக்கு குடி போயிட்டாங்க. அந்த வெள்ளத்துக்கு அப்புறமா தான் இந்த அசோகபுரம் இப்படி பாலடைஞ்சு கிடக்குதுன்னு வயசான பிக்ஷு சொன்னாரு. இதையெல்லாம் கேட்டப்ப ஆயனருக்கும் சிவகாமிக்கும் மனக்கலக்கம் ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் ராத்திரியில கிளம்ப அவங்களுக்கு மனசு இடம் கொடுக்கல. அது மட்டும் இல்லை, அப்ப பெருங்காற்றும் மழையும் ஆரம்பிச்சிருந்துச்சு. சிவகாமி திடீர்னு நினைச்சிட்டு, அப்பா, குண்டோதர சாயங்காலம் வந்தா மறுபடியும் மாயமா மறைஞ்சிட்டானே, இந்த காத்துலையும் மழையிலையும் எங்க மாட்டிட்டானோ தெரியலையே அப்படின்னு கவலையா சொன்னான். அவனுடைய நடவடிக்கையே இப்ப ரொம்ப விசித்திரமா தான் இருக்குதுன்னு ஆயனர் சொன்னாரு. அதோ கேளுங்க சத்தத்தை அப்படின்னாரு பிக்ஷு. ஆமா, அது வரைக்கும் கேட்காத ஒரு புதுவிதமான சத்தம் அப்ப லேசா கேட்டுச்சு. ஆயனருக்கும் சிவகாமிக்கும் மனக்கலக்கம் அதிகமாச்சு. அது என்ன சத்தம்னு சிவகாமி கேட்டா. ஏரி உடஞ்சிருச்சு, நாளைக்கு பொழுது விடியறதுக்குள்ள இங்க ஒரே வெள்ளமாயிருக்குன்னு பிக்ஷு சொன்னாரு. தெருவெல்லாம் தண்ணீர் ஓடுமோ, இந்த விகாரத்துக்குள்ள கூட ஜலம் வந்துடுமோ அப்படின்னு சிவகாமி கேட்டா. விகாரத்துக்குள்ள மட்டும் இல்லை, விகாரத்துக்கு மேலையும் கூட வந்துடும்னு பிக்ஷு சொன்னாரு. சுவாமி, இப்ப என்ன யோசனை சொல்றீங்கன்னு ஆயனர் கவலையா கேட்டாரு. ஆமா, இப்ப நான் என்ன யோசனையை சொல்றது? சாயங்காலமே போய்விடலான்னு சொன்னேன், நீங்க தான் கேட்கல. பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு போய் ஒரு பானை தெப்ப கொண்டு வர, அது வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்க. இன்னைக்கு ராத்திரி நம்ம தப்பி பிழைச்சா புத்த பகவானோட கருணை தான். ஆஹா, நாகநந்தி அடிகள் எப்பேற்பட்ட பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு அப்படி சொல்லிட்டு அந்த வயோதிக புத்த பிக்ஷு நள்ளிரவுல புயலிலும் மழையிலும் விகாரத்திலிருந்து வெளியில போனாரு. புத்த பிக்ஷு வெளியில போய் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவர் சொன்ன மாதிரியே உடைப்பு வெள்ளம் அசோகபுரத்தை அடைஞ்சிருச்சு. முதல்ல கொஞ்சமா தான் வந்துச்சு, அப்புறம் மழை மழைன்னு பெருக ஆரம்பிச்சிருச்சு. விகாரத்து கதவுகளுடைய இடுக்கு வழியா தண்ணீர் உள்ள வர தொடங்குச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கதவுகளை பிளந்து தள்ளிட்டு உள்ள குபு குபுன்னு தண்ணீர் பாய ஆரம்பிச்சுது. வெள்ளம் பெருக தொடங்குனதும் ஆயனர் முதலானோர் முதல்ல விகாரத்துடைய வெளிவாசல் திண்ணையில வந்து நின்னாங்க. ஆனா மழை, புயல், மின்னல் அசாத்தியமா இருந்தபடியால அங்க நிக்க முடியல. அதுக்கப்புறமா உள்ள போனாங்க. உள்ள தண்ணீர் புகுந்ததும் மேடைகள்ல ஏறி உட்கார்ந்துட்டாங்க. மேடைகளிலும் தண்ணீர் வந்ததும் மேல் தளத்துக்கு போகிற மச்சுப்படிகள்ல ஏறி உட்கார்ந்துட்டாங்க. அப்படியும் அவங்கள விடாம தண்ணீர் மேல மேல வந்துட்டு இருந்துச்சு.
அப்பா, என்னுடைய அசட்டுத்தனத்தினால உங்களை இந்த கதிக்கு ஆளாக்குன அப்படின்னு சிவகாமி ஆயனரோட கழுத்தை கட்டிட்டு புலம்புனான். ஐயோ, இந்த மானையும் கிளியையும் எதுக்காக அழைச்சு வந்த அப்படின்னு வருத்தப்பட்டு அதை அன்பா தடவி கொடுத்தா. மானும் கிளியும் ஏதோ பெரிய ஆபத்து வந்திருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து சிவகாமிக்கு பக்கத்துல வந்து ஒட்டிட்டு நின்னுச்சு. குழந்தையே, நீ என்ன செய்வ? இப்படி நம்ம கூண்டோடு கைலாசம் போகணும்னு விதி இருக்கிறப்ப எப்படி தடுக்க முடியும்? அந்த நாகநந்தியோட பேச்சை கேட்டு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஆயனர் சொல்லி சிவகாமியுடைய முதுகுல அருமையா தட்டி கொடுத்தாரு. நாகநந்தி மேல ஒரு தவறும் இல்லை, எல்லாம் மாமல்லரால வந்ததுப்பா அப்படின்னு சொன்னா சிவகாமி. சிவகாமியோட உள்ளம் அன்னைக்கு ராத்திரி அடிக்கடி மாமல்லர்கிட்ட போயிட்டு இருந்துச்சு. வாசல்ல நின்று தன்னை பார்த்தவர் ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டதை நினைச்சு அவளுக்கு ஆத்திர ஆத்திரமா வந்துச்சு. அவர் நின்று பேசி தங்களையும் கூட அழைச்சிட்டு போயிருந்தா இப்படியெல்லாம் நேர்ந்திருக்காது இல்லையா? அதனால இந்த வெள்ளத்துல நம்ம செத்து போகிறது தான் நல்லது. நம்மளை இங்க பார்த்துட்டு போன மாமல்லருக்கு ஒரு நாள் இல்லைனாலும் இன்னொரு நாள் நம்ம இங்க வெள்ளத்துல மூழ்கி செத்து போனது தெரியாம போகாது. அப்புறம் அவர் வாழ்நாளெல்லாம் இதை நினைச்சு நினைச்சு துக்கப்படுவார் இல்லையா? கொஞ்சம் நின்று சிவகாமி கூட பேசாம வந்துட்டுமே அப்படின்னு வருத்தப்படுவார் இல்லையா? படட்டும் படட்டும், அவ்வளவு கல் நெஞ்சமுடைய மனுஷருக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அப்படி அவரை வருத்தப்படுறதுக்காகவே நாம இங்க வெள்ளத்துல செத்து போகிறது நல்லதுதான். ஆனா பாவம், அப்பாவும் அத்தையும் ரதியும் சுகரும் எதுக்காக இந்த கதிக்கு உள்ளாகணும்? பகவானே, திடீர்னு ஏதாச்சும் ஒரு அற்புதம் நேரக்கூடாதா? என்னை தவிர மற்றவங்கெல்லாம் உயிர் பிழைக்க கூடாதா? நான் மட்டும் சாகக்கூடாதா? என்னோட துரதிருஷ்டோ தலைவிதி அவங்களையும் ஏன் பற்றணும்? இப்படியெல்லாம் சிவகாமி நினச்சிக்கிட்டா. இப்படிப்பட்ட எண்ணங்கள்ல எவ்வளவு நேரம் போயிருக்குன்னே தெரியாது. புயலும் மழையும் கொஞ்சம் ஓய்ந்திருப்பது மாதிரி தோணுச்சு. மச்சுக்கு போய் பார்க்கலான்னு நினச்சி எல்லாரும் மேலே போனாங்க. உண்மையாவே புயல் ஓய்ந்து மழையும் விட்டு இருந்துச்சு. சிறு தூறல் தான் தூறுச்சு. கீழ் திசையில பரவி இருந்த மங்கலான வெளிச்சம் விரைவில் உதயமாக போகிறதுங்கிறத காட்டுச்சு. அந்த உதய நேரத்து ஒளியில அவங்க எல்லாரும் சுத்தியும் முத்தியும் பார்த்தப்ப அவங்க என்னைக்குமே பார்த்திராத அதிசயமான காட்சி தெரிஞ்சுது. எங்கெங்கும் ஒரே தண்ணீர் பிரவாகமா இருந்துச்சு. கொஞ்சம் தூரத்துல இருந்த கிராமத்து குடிசை வீடுகளுடைய கூரையை தொட்டுட்டு வெள்ளம் ஓடுச்சு. வீட்டு கூரைகளும் வைக்கோல் போர்களும் பெரிய பெரிய விருட்சங்களும் அந்த பெரு வெள்ளத்துல மிதந்து போச்சு. சிவகாமியோட உள்ளத்தின் அந்தரங்கத்துல ஒருவேளை எங்கிருந்தாச்சும் எப்படியாச்சும் மாமல்லர் நம்மளை காப்பாத்துறதுக்காக வரக்கூடாதாங்கிற எண்ணம் தோன்றுச்சு. வீண் ஆசை அப்படின்னு அவளே தன்னைத்தானே திருத்தி கொள்ள முயன்றா. ஆனா இது என்ன விந்தை? கனவு காணறமா? சித்த பிரமையா? இல்ல உண்மைதானா? நடக்காத காரியம் நடக்குதே, கைகூடாத ஆசை கைகூடுதே. அதோ வெள்ளத்துல நீந்திட்டு வர குதிரை மேல இருப்பவர் மாமல்லர் தானே. கண்களை சரியா பாருங்க, நெஞ்சே கொஞ்சம் நிதானித்துக்கொள்.
ஆமா ஆமா, அவருதான், சந்தேகமே இல்லை. நடராஜ பெருமானே, பராசக்தி தாயே, அருள் புரியுங்க. மீதி இருக்கிற தூரத்தை அவரு அபாயம் இல்லாம கடந்து வந்து சேரணும். அப்பா அப்பா, யாரு வராங்கன்னு பாத்தீங்களா? அத்தை, நீ பார்த்தையா? ரதி, உனக்கு கண் தெரியுதா? சுகபிரம ரிஷியே, உமக்கு வாய் அடைச்சு போயிடுச்சா என்ன? இப்படியெல்லாம் சிவகாமி கேட்டா. உண்மையில சுகபிரம்ம ரிஷிக்கு வாயெல்லாம் அடைச்சு போகல. 2-3 தடவை தலையை இந்த புறமோ அந்த புறமோ வளைச்சு பார்த்துட்டு சுகபிரம்ம ரிஷி மாமல்லா அப்படின்னு கூவி வரவேற்பு சொன்னாரு.